Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் குயிக்காக பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சோப் மேக்கிங் வீடியோ தான். ஆக்சுவலி இது வந்து ஒரு customised soap, red sandal soap வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். Seven hundred M L of oil எடுத்திருக்கேன், கோகோனட் ஆயில். அண்ட் அதில் வந்து ஒரு டென் எம்எல் கிட்ட வந்து நம்மளோட இன்ஃப்யூஸ்ட் ஆயில் இருக்கு இல்லையா, all in one infused oil வந்து டென் எம்எல் ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக வந்து செவன் ஹண்ட்ரட் இருக்குது. இன்னும் ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட வர்ற அளவுக்கு இன்னும் மிக்ஸ்டு பட்டர் அண்ட் ஆயில்ஸ் வந்து ஆட் பண்ணுவேன். நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கும். எள்ளு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், அப்புறம் வந்து ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் அண்ட் வந்து ஷியா பட்டர், இது எல்லாமே ஆட் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து கவு கீ ஆர் பட்டர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுவோம். ஸோ இவ்வளவுமே நம்ம சேர்த்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஒன் கேஜி கிட்ட வந்து சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த பக்கெட்டு வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட லையுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு இப்போது செவன் ஹண்ட்ரட் வந்து கோகோனட் ஆயில் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஆயிலில் ஆட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு hundred to one fifty M L of increase ஆயிரும். அண்ட் then வந்து நம்ம இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்துக்கும் போது கரெக்டாக ஒன் கேஜி கிட்ட வந்துடும். ஸோ ஒன் பை ஒன் வந்து ஆமணக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆயில்ஸ் எல்லாமே சேர்த்துக்கணும். ஸோ இதில் வந்து அந்த எல்லோயிஷ் கலர் இருக்கிறது எதனால் அப்படின்னா, நான் சொன்னேன்ல infused oil, all in one நம்மளோட ஸ்கின் கேர் ஆயில் இருக்கு இல்லையா, அதில் ஒரு டென் எம்எல் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட எல்லா சோப்ஸ்லேயுமே இதை ஆட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. ஸோ இந்த சோப் வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும் அப்படின்றதுனால, ஸோ அதனால தான். அண்ட் வந்து எல்லா சோப்ஸ்லையுமே இந்த ஆயில் யூஸ் பண்ணுவோமா அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரே ஒரு ஆயில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணல, நிறைய ஆயில் வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். கோகோனட் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், அதுக்கப்புறம் வந்து sesame oil, castor oil, butter, shea butter and வந்து கவு கீ ஆர் பட்டர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி தான் ஆட் பண்ணி எல்லாம் மிக்ஸ்டாக தான் இது பண்ணுவோம். அப்போ தான் வந்து சோப்பு ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ ஆயில்ஸ் எல்லாமே சேர்த்திக்கிட்டு அதை எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று கலந்துக்கும். அப்போ தான் ஒரு ஒரு ஆயிலும் தனித்தனியாக இது இல்லாமல் நல்லாவே மிங்கிள் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இந்த இந்த ஆயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒரு ஆயிலுக்குமே, அதுவும் மரச்செக்கு ஆயில் இதெல்லாமே நம்மளுக்கு பை பண்ணணும் அப்படின்னா இதுவே ஒரு அமௌண்ட் வந்துடும். பியூர் கோகோனட் ஆயிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லிட்டர் வந்து த்ரீ ஹண்ட்ரடு வரைக்குமே வருது. பியூர் நம்ம அதோட குவாலிட்டி செக் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வருது. அண்ட் ஷியா பட்டர் சொல்லவே வேணாம், ஹண்ட்ரட் கிராமே, வெறும் ஹண்ட்ரட் கிராமே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வருது. அண்ட் வந்து ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் அது சுத்தமாக சொல்லவே வேண்டாம். நான் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இன்னொரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. ஸோ ஒரு ஹண்ட்ரட் எம்எல்ஏ வந்து டூ ஹண்ட்ரட். இந்த மாதிரி hundred M L hundred M L coconut ஆயிலாவது one litre வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்படி சொல்லிக்கலாம். பட் மற்றது எல்லாமே வந்து ஹை ரேட்டில் இருக்கக்கூடியது. ஸோ பட் அதனால தான் வந்து சோப் வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து சிக்ஸ்டி ருபி, சில பிராண்டட்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருப்பி வரைக்குமே இது பண்ணுறாங்க. Because வந்து இப்போ நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் இப்போ திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி பிளேசஸ்லாம் கோகோனட் வந்து அதிகமாக இருக்கிறனால அதோட ரேட் வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து வேரி ஆகும். ஸோ அது வந்து ஒரு மெயின் ரீசன். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்திட்டு ஃபஸ்ட்டே இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணாமல் ஒரு பாதி அளவு வந்து லை சொல்யூஷனை ஆட் பண்ணி அந்த ஆயில்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இது வந்து ஒரு ஆஃப் கன்சிஸ்டன்சி, சோப்பில் ஒரு ஆஃப் கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்க்ரீடியண்ட்டை சேர்க்குறோம். Because வந்து ஃபஸ்ட்டே சேர்த்து லை சொல்யூஷனை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம ஆட் பண்ணுற அந்த ஹெர்ப் பவுடர் ஆர் ஜூஸோட எஃபர்ட் வந்து கம்மியாகும். அதோட எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ரூம் டெம்பரேச்சரில் தான் ஆட் பண்ணுவோம். பட் வந்து ரூம் டெம்பரேச்சருமே ஹேர்ப்ஸ் ஓட அந்த தன்மையை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் பாதி ஒரு ட்ரேஷ் வந்ததுக்கப்புறம் அந்த நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்துக்கிறோம். ஸோ அதுதான் வந்து மெயின் ரீசன். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இது வந்து ரெட் சாண்டில் சோப்பு. ஸோ இதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் கிட்ட வந்து பவுடர், ஹெர்ப் பவுடர் ஆட் பண்ணுறேன். அதில் வந்து ஹண்ட்ரட் கிராமில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரெட் சாண்டலும், அதுக்கப்புறம் வந்து மீதி நார்மல் சாண்டல் பவுடரும் ஆட் பண்ணுறேன். இப்போ ஆட் பண்ணுறது வந்து நார்மலான சாண்டில் பவுடர். அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ், அது வந்து ரெட் சாண்டில். ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நான் உங்களுக்கு ஸ்லைடு வந்து ஷோ ஷோ ஆகும். ஸோ இதை பாருங்கள், நான் உங்களுக்குமே சொல்கிறேன். Sandalwood powder and red sandalwood powder இந்த ரெண்டுத்தோட முக்கியமான பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங், சீக்கிரமாக ஏஜ்னிங் ஆகிற தோற்றம், இல்லை ஏஜ் ஆகிறதுனால ஸ்கின்ல வரக்கூடிய ப்ராப்ளம், இதிலேருந்து நல்லாவே ஸ்கின்னை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஏஜ் கம்மியாக இருக்கும், ஆனால் ஃபேஸ் வந்து ரொம்ப வயதானவங்க மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணி ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ், அப்புறம் பிக்மெண்டேஷன், இதிலேருந்துலாம் வந்து அங்கங்கே மங்கு இருக்கும், அப்புறம் ஈவன் அன்ஈவன் டோனாக இருக்கும். இது எல்லாமே வந்து நல்லாவே கிளியர் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து பிம்பிள் மார்க்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணுது, க்ளோ அண்ட் பிரைட் கொடுக்கும். இது மெயினாக வந்து அந்த premature ageing, wrinkles, eve uneven tone, dark spot இதுக்கெல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஸ்கின்னை நல்லா ரெஃப்ரெஷிங்காக வச்சுக்கிறதுக்கும் பிரைட்டராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இது வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து நான் ரெட் சாண்டில் வுட் பவுடர் வந்து வாங்கியிருந்தேன். ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். Because இதோட இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இல்லையா, இங்கே கிடைக்கிறதில்ல. அண்ட் ரொம்ப குவாலிட்டி அதெல்லாம் பார்த்து தான் நான் வாங்கினேன். ஸோ இது வந்து ஹண்ட்ரட் கிராம், இது வந்து டூ ஃபிஃப்டி கிட்டே வந்தது பாருங்களேன். ஸோ இவ்வளோ நாங்கள் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸு பவுடர்ஸு இந்த மாதிரி பை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் கேஜிக்குள்ளே சோப் ரெடி பண்ணனாலுமே கண்டிப்பாக நாங்கள் அமௌண்ட் நிறையவே ஸ்பெண்ட் பண்ண பிறகு தான் நல்லா ஒரு ப்ராடக்டை ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ சிக்ஸ்டி ருப்பி அப்படின்றது அதிகம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஸோ அவங்களுக்கான ஒரு இதுதான். ஸோ இப்போ இந்த ரெட்டு சாண்டில்வுட் பவுடரும் ஆட் பண்ணிட்டேன். அது பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு டென்ட் கலர், அப்படியே ஒரு கலர் வருது பாருங்கள். அதை மிக்ஸ் பண்ணோடனே இந்த ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேரும்போது அது அவ்வளோ ஒரு இதுதான். ஸோ எனக்கு சோப் மேக்கிங்கில் ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதுதான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு நாற்பது நிமிஷம் முக்கால் மணி நேரம் சரிங்களா, கைவிடாமல் இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சோப்போட ஃபுல் ட்ரேஸ் அந்த பதம் வரும். அதுக்கப்புறம் தான் மோல்டுலேயே ஊற்ற முடியும். அப்போ பாருங்கள் ஒரு வலி, கழுத்து வலி, முதுகு வலி எல்லாம் பிச்சு உதறி எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி உங்கள் கைக்கு கிடைக்கிற ஒரு ஒரு சோப்புக்கு பின்னாடியுமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஸோ பட் அதை விட நிறையவே எங்களோட லவ் அண்ட் கேர் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ராக்ரண்ட் ஆயில் கூட எதுவுமே சேர்க்குறது கிடையாது, எசென்டியல் ஆயில் கூட சேர்க்குறது கிடையாது. நேச்சுரலான கோல்ட் ப்ரெஸ்ட் ஆயில் தான், கோகோனட் ஆயில் இந்த மாதிரி ஆயில் அண்ட் வந்து நேச்சுரலான கலர். இந்த கஸ்டமர் வந்து வாசனைக்காக சேர்த்ததுனால வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே எல்லா சோப்புலேயுமே வந்து ஜவ்வாது தான் யூஸ் பண்ணுவேன், இல்லைனா ஏலக்காய் ஃப்ளவர், இந்த ரெண்டில் தான் ஏதாவது யூஸ் பண்ணுவேன். பட் இவங்க வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ராக்ரண்ட் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இதுவே வந்து வெறும் தேர்ட்டி எம்எல் தான், அதுவே பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபிங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். எல்லாமே நம்மளுக்கு கையில் கிடைக்காது இல்லையா? அந்த ஒரு இது வந்து ஃபைனலி சோப் வந்து நல்லாவே ட்ரேஸ் ஆகி இப் ஒரு பதம் வருது பாருங்கள், இந்த பதம் வரணும். அந்த நாற்பது நிமிஷம் கேப் விட்டுட்டு தான் ஸோ அதுக்கப்புறம் ட்ரேஸ் வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மோல்டில் ஊற்றிட்டு ஒன் டே அப்படியே விட்டுறணும். சீக்கிரமாக நம்ம அன்மோல்ட் பண்ணணும் அப்படின்னா காஸ்டிக் சோடா நிறைய சேர்க்கணும். நம்ம அந்த ஃபார்முலாவை மாற்றிருக்கோம்.
கம்மியாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒன் ஒரு நாள் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது செட் ஆகிரும். அதுக்கப்புறம் தான் அன்மோல்டே பண்ணுவோம். ஸோ எப்படியெல்லாம் கெமிக்கல்ஸை கம்மி பண்ண முடியும், எவ்வளோத்துக்குள்ளே நேச்சுரலாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே நேச்சுரலான சோப்பை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அண்ட் நிறைய ஹேர்ப்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம். இப்போ அதர் இதுலலாம் பார்த்திங்க அப்படின்னா சாண்டல்வுட் சோப்பே ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டென் கிராம் கூட ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அப்படி இது பண்ணிடுவாங்க. பட் வந்து ஒரு ஒன் கேஜி சோப்புக்கே வந்து நான் ஹண்ட்ரட் கிராம் கிட்ட வந்து சாண்டல்வுட் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோ பெனிஃபிட் இருக்கும். அண்டு ஆயில்ஸ் ஆட் பண்ணி ஃப்ராக்ரண்ட் போட்டு கலரும் போட்டு பண்ணலாம். பட் அப்படி பண்ணல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.